சுருக்கமான சிலுவை பாதை. நாம் கிறிஸ்துவின் அன்பின் சாட்சிகளாக வாழ்ந்திட. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இறைவா, என் நோயிலும் வேதனையிலும் உம்மை அணுகுகிறேன். உமது திருமகனின் துன்பங்களின் வழியே என் சுமைகளை சுமக்க எனக்கு ஞானமும் பலமும் தாரும். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். பிலாத்து இயேசுவை சிலுவையில் அறையும்படி ஒப்புக்கொடுத்தார். குற்றமற்ற இயேசு அநீதியான தீர்ப்பை அமைதியுடன் ஏற்றுக்கொண்டார். அநீதியான சூழ்நிலைகளில் நாங்கள் பொறுமையுடன் இருக்க உதவும். உம்மை போல துன்பங்களை ஏற்றுக்கொள்ளும் மனதை தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையை சுமத்துகிறார்கள். இயேசு சிலுவையை தன் தோள்களில் ஏற்றுக்கொண்டார். நமது பாவங்களின் சுமையை தாங்கிக் கொண்டு நம் மீட்புக்காக முன்னேறினார். ஆண்டவரே, எங்கள் அன்றாட சிலுவைகளை ஏற்றுக்கொள்ள உதவும். உம்மை போல அன்புடன் எங்கள் கடமைகளை செய்ய அருள் புரியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். சிலுவையின் பாரத்தால் இயேசு தரையில் விழுகிறார். கொடுமையான அடிகளால் பலவீனமுற்ற அவர் எழுந்து தொடர்ந்து நடந்தார். இறைவா, நாங்கள் தடுமாறி விழும்போது மீண்டும் எழுந்து நிற்க உம் அருள் வேண்டும். எங்கள் பலவீனங்களில் உம் வல்லமையை உணர்த்தும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். இயேசு தன் அன்னை மரியாவை பார்க்கிறார். தாயின் இதயத்தை துயரம் ஊடுருவியது. ஆனால் அமைதியுடன் அவர் தன் மகனின் துன்பத்தில் பங்கேற்றார்.
அன்னை மரியே, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் முதியோருக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் தாய்மையான அன்பை காட்ட எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். சீமோன் கட்டாயமாக இயேசுவின் சிலுவையை சுமக்க அமர்த்தப்பட்டார். பிறருடைய சுமைகளை பகிர்ந்து கொள்வதின் மதிப்பை இயேசு நமக்கு காட்டுகிறார். ஆண்டவரே, பிறருடைய துன்பங்களில் பங்கேற்க எங்களுக்கு கற்பியும். விதவைகளுக்கும் ஆதரவற்றோருக்கும் செய்யும் உதவிகளில் உம்மை காண அருள் புரியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். வெரோனிகா இயேசுவின் இரத்தம் மற்றும் வியர்வையால் நிறைந்த முகத்தை துடைக்கிறார். அவரது இரக்கத்திற்கு பதிலாக இயேசு தன் முகத்தை துணியில் பதித்தார். இறைவா, நோய்வாய்ப்பட்டவர்களின் துன்பத்தை தணிக்க உதவும். முதியவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் இதயத்தை எங்களுக்குத் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். மேலும் பலவீனமடைந்த இயேசு மீண்டும் விழுகிறார். எனினும் நம் மீட்பு பணியை தொடர மீண்டும் எழுகிறார். கர்த்தாவே, தோல்விகளிலிருந்து எழுந்து நிற்க எங்களுக்கு உதவும். மீண்டும் முயற்சி செய்ய உறுதி தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். இயேசு தனக்காக அழும் பெண்களிடம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்கிறார். தனது துன்பத்திலும் மற்றவர்களை பற்றியே கவலைப்படுகிறார். இறைவா, பிறருடைய நலனுக்காக செயல்படும் அன்பை எங்களுக்குக் கொடும். கைவிடப்பட்டவர்களுக்கும் விதவைகளுக்கும் ஆறுதல் அளிக்க கற்றுத்தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். மூன்றாவது முறையாக விழுந்த இயேசுவே மிகுந்த துன்பத்திலும் இறுதி வரை செல்ல அவர் உறுதி பூண்டார். கடவுளே, விட்டுவிடும் சோதனைகளில் உறுதியாக இருக்க எங்களுக்கு உதவும். நோய்வாய்ப்பட்டவர்களின் துன்பத்தை ஆற்றும் பொறுமையை தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். படைவீரர்கள் இயேசுவின் ஆடைகளை பிரித்து கொண்டனர். உலகின் மீட்பருக்கு அணிவதற்கு ஆடையும் இல்லை. இறைவா, பொருள்களை விட மனித மாண்பை மதிக்க எங்களுக்கு கற்பியும். கைவிடப்பட்டவர்களின் தேவைகளை கவனிக்கும் இதயத்தை எங்களுக்குத் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். இயேசுவின் கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடிக்கப்பட்டன. தந்தையே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று இயேசு வேண்டினார். ஆண்டவரே, எங்களை துன்புறுத்துபவர்களை மன்னிக்கும் அன்பை எங்களுக்குத் தாரும். முதியவர்களையும் நோயுற்றவர்களையும் அன்புடன் கவனிக்க எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லி தன் ஆவியை ஒப்படைத்தார். உலகின் பாவங்களுக்காக கடவுளின் குமாரன் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தார். இறைவா, உமது அன்பின் ஆழத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ள உதவும். எங்கள் வாழ்வையும் பிறருக்காக அர்ப்பணிக்க அருள் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 13ஆம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். அரிமத்தியா யோசேப்பும் நிக்கொதேமுவும் இயேசுவின் உடலை சிலுவையிலிருந்து இறக்கி அன்னை மரியாவிடம் கொடுத்தனர். அன்னை தன் மகனின் உடலை அன்புடன் தழுவினார். மரியே, துயரங்களில் நீ காட்டிய அன்பையும் நம்பிக்கையையும் எங்களும் பெற உதவும். வேதனையில் இருப்பவர்களுக்கு ஆறுதலாக இருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 14ஆம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். இயேசுவின் உடல் புதிய கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது. துயரத்திலும் அவரது உயிர்ப்பின் நம்பிக்கை மறைந்திருந்தது. இறைவா, இறுதி வரை நம்பிக்கையுடன் இருக்க எங்களுக்கு உதவும். எங்கள் சமூகத்தில் இருக்கும் முதியவர்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் தனிமையில் இருப்பவர்களுக்கும் நாங்கள் நம்பிக்கையையும் அன்பையும் கொண்டு செல்ல அருள் புரியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென். பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. இறைவா, உமது திருமகனின் பாடுகளையும் இறப்பையும் நினைவு கூர்ந்த நாங்கள் அவரது உயிர்ப்பின் மகிமையிலும் பங்கேற்க அருள் புரியும். நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் முதியவர்களுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் விதவைகளுக்கும் நாங்கள் கிறிஸ்துவின் அன்பை வழங்க உதவும். எங்கள் குடும்பங்களிலும் பங்குகளிலும் அன்பியங்களிலும் கிறிஸ்துவின் சாட்சிகளாக வாழ அருள் தாரும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.